இன்று பிறந்தநாள் விழா. பெண்களின் பாதுகாவலர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் விழா. உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் விழா.
அதனால அந்த இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இடம் கம்மி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இந்தியா விட்டு போயிருச்சு.
உலகச் சுடர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் விழா. நாடு போற்றும் உத்தமருக்கு இன்று பிறந்தநாள் விழா. உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் விழா. ஏழைகளின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் விழா. தங்காகுளம் தேசிய முற்போக்கு திராவிட கழக கிளைக்கழகம் சார்பாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை அன்னதானத்திற்கு தலைமை தாங்கி அன்னதானத்தை துவக்கி வைத்திருக்கும் மண்ணின் மைந்தர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் போர்ப்படை தளபதி விருதுநகர் தேசிய முற்போக்கு மேற்கு மாவட்ட செயலாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழக மேற்கு மாவட்ட செயலாளர் அன்னதானத்தில் கலந்து கொண்டு கேப்டனின் ஆசியை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு எதையும் சந்திக்கும் வல்லவர், எம்மதமும் ஏற்கும் நல்லவர்.
ஆண்டவன் ஆசி ஆகாயத்தில், கேப்டனின் ஆசி ஏழைகளின் இதயத்தில். கதராடை கதிரவன், கருப்பு வைரம், புன்னை அரசன், பொன்மை செம்மல், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா இன்று சீரும் சிறப்புமாக கங்காபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு வீரா என்ற நவநீதன் வீரா என்ற நவநீதன் அவர்களையும் நன்றியை பாராட்டி இந்த விழாவினை சிறப்புற செய்த அனைவருக்கும், எனவே பொதுமக்களுக்கும் நமது தொண்டர்களுக்கும் அனைவரும் சேது காஜா ஷெரீப் அவர்கள் ஊர் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள்.
இருக்கீங்களே, அது எனக்கு போதும். என்னையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலு பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த தர்மத்தில் நான் தெரிவேன். நான் மறைஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் மறையல, உங்களை விட்டு போக மாட்டேன். என் மக்கள் மனதில் எப்பவும் நான் இருப்பேன். அந்த தெய்வத்தோடையும் என் மக்களோடையும் இணைந்திருப்பேன்னு சொன்னேன். நான் இணைந்து இருப்பேன், உங்களோடு தான் இருப்பேன் என்று சொல்.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால என்னை யாருமே எங்க வீட்லயே ஜாஸ்தி கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே. நான் எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும்.
கேப்டனுக்கு பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்க பேர் என்ன பாட்டி?
முத்தம்மா.
எந்த ஊர் பாட்டி?
துலுக்கங்குளம்.
கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க உங்க ஊர்ல.
அது ஆமாம், பிறந்த நல்லா சாப்பாடு போட்டு சந்தோஷமாக கொண்டாடுதோம்.
என்ன பாட்டி செய்றாங்க?
அவர் இல்லாத இழப்பு தான் எங்களுக்கு.
சரி பாட்டி.
மற்றபடி நல்லபடியாக அவரை கொண்டாடணும்னு இருக்கோம்.
ஓ
அவர் எப்போதுமோ நல்லவர் தான். இன்னும் அவர் கொண்டாட எப்போ எப்போ என்னாலும் நாங்கள் கொண்டாட ரெடியாக இருக்கோம்.
சரி பாட்டி.
அவர் சாப்பாடு போ இல்லாத மக்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதே மாதிரி இன்னும் இல்லைன்னு இல்லாமல் சாப்பாடு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். இன்னைக்கு
நான் என் பேர் மீனா. நாங்கள் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியத்தில் இருந்து பேசுகிறோம். நாங்கள் கங்காகுளன்ற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம் வந்து. அதனால் இன்னைக்கு வந்து அவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறோம் எங்கள் கிராமத்தில் வந்து. அவர் இருக்கும்போது எல்லாருக்கும் அன்னதானன்றதை அவர் எல்லாருக்குமே இது பண்ணார். அவரோட வழியில் நாங்கள் நடக்கணுன்றதுனால அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுடைய கிராமமாக இருந்தாலும் அவர் எங்கள் ஊருக்கும் வந்திருக்கிறாரு. ஓட்டு கேட்டு ஆரம்பத்தில் வந்தப்போ எங்கள் ஊருக்கும் வந்திருக்கிறாரு அவர் வந்து. அதை முன்னிட்டு அந்த நினைவாவேன்னு அவருக்கு அன்னதானம் வந்து அவரோட பிறந்த நாள் முன்னிட்டு இங்கே வச்சு நல்லபடியாக சிறப்பாக செய்யணும்னு வழி வழியாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் இனிமேலும் அவருடைய வழியில் வந்து அன்னதானன்றதை சிறப்பாக எங்களுடைய கிராமத்தில் வந்து நாங்கள் செயல்படுத்துவோம். அது மேன்னுட்டு அவர் மகன் வந்து இது பண்ணுறதுனால திரும்ப அவருக்கும் ஓட்டு போட்டு அவரையும் ஜெயிக்க வச்சு கட்சியில் நல்ல முறையில் அவர் ஆட்சிக்கு வரணுன்ற நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதில் வந்து.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
என் பேர் முத்துமாரி சார்.
சரிம்மா, இன்னைக்கு கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு இங்க அன்னதானம் போடுறாங்க.
நான் கேப்டன் சாரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா
எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்கள ப அவங்கள பற்றி பாராட்டணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் ஏழை ஏழை மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. அப்புறம் அவர் இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Okay sir.
சரிம்மா, அவர் ஏழை எத்தனையோ பேருக்கு சாப்பாடு உதவி பண்ணிருக்காரு, பசியோட யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. அதை பத்தி என்ன?
அவரோட அவர் ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, அவரை பார்க்க போனாலும் சரி, முதல் சாப்பிட்டுட்டு தான் மற்ற வார்த்தையே பேசுவார். அவர் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. இந்த அன்னதானத்தை மீண்டும் இன்னும் எவ்வளோ தலைமுறை வந்தாலும் அதை நடத்துவோம். நாங்கள் பக்கத்து கிராமம் தான், ஆனால் சேர்ந்து கொண்டாடுவோம். விஜயகாந்த் சாரை சேர்ந்து கொண்டாடுவோம் எல்லாரும் சேர்ந்து. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
வணக்கம் சார்.
உங்க பேருமா?
முத்துலட்சுமி.
சரிம்மா, இன்னைக்கு கேப்டன் பிறந்த நாளைக்கு முன்னிட்டு இங்க அன்னதானம் போடுறாங்க, அதை பத்தி நீங்க என்னம்மா நினைக்கிறீங்க?
ஆ நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்க இப்போ விஜயகாந்த் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். படம் போட்டாலும் நல்லா பார்ப்போம். எங்களுக்கு ரொம்ப அவர் வேண்டியப்பட்டவர். எங்களுக்கு அவர் இல்லாமல் ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் இப்போ விஜயகாந்தை கொண்டாட வந்திருக்கோம். துலுக்கங்குளம் நாங்கள். அவர் பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் அன்னதானம் போகணும், நல்லா சாப்பிடணும், நாங்கள் நல்லா கொண்டாடணும் எல்லாரும்.
யாரும் பசியோட இருக்கக்கூடாது, அதனால அன்னதானம் போடுறாங்க.
ஆ ஆ வருஷம் வருஷம் நடக்கணும், யாரும் பசியோடு இருக்கக்கூடாது.
இதே வருஷம் வருஷம் நடக்கும்.
நல்லா வகுத்து நிறைய சாப்பிடணும், நல்லபடியாக கொண்டாடணும். வருஷம் வருஷம் அவர் நல்லா கொண்டாடணும். நல்லா நினைவு நாள் மாதிரியா நல்லா நாங்கள் நினைக்கணும் எந்நேரமும். விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்றியம் கங்காவளம் கிராமம் கண்ணார்வீட்டிலேருந்து வந்து பேசுகிறேன். இன்னைக்கு கேப்டன் பிறந்த நாளை வெகு சிறப்புமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் எல்லாம் இருக்காங்க. அன்னதானம் அன்னதானம் போட போகிறோம். தலைவர் நினைவில் தான் என்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கோம். எப்பயும் வர்ற தேர்தலையும் விஜய் பிரபாகரனையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு முழு மூச்சாக பாடுபடுவோம்.
அதே மாதிரி இன்னும் வர தேர்தலையும் அந்த மாதிரி
நாங்கள் கட்சியிலேருந்து எல்லாருமே பையங்க எல்லாருமே பொம்பளை எல்லாம் ஆர்வத்தோடு இருக்காங்க. ஆயுசு உள்ள வரைக்கும் நாங்கள் பாடுபட ரெடியாக இருக்கோம்.
வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம். என் பேர் வீராட்சி ஒன்ற நவநீதன்.
எந்த ஏரியாண்ணே?
நான் சிவலூத்தூர் ஒன்றிய விருதுநகர் மாவட்டம் கங்காவளங்க தேமுதிக கிளை.
சரி, இன்னைக்கு கேப்டன் பிறந்தநாள் முன்னிட்டு இன்னைக்கு என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க?
கேப்டன் பிறந்தநாள் மட்டும் வரி வறுமை ஒழிப்பு தினம் கொண்டாடுறதுனால இன்னைக்கு என் சார்பாக அதாவது கோழி பிரியாணி சாப்பாடு போடுறேன். இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறேன் இன்னைக்கு.
சரி, நீங்கள் சொந்த செலவு உங்கள் இதே பண்ணுறீங்களாண்ணே?
ஆ ஆமாண்ணே.
ஓ, இப்போ கேப்டன் எத்தனை பேருக்குண்ணே சாப்பாடு போடுறீங்க?
இது எப்படியும் ஒரு நானூறு பேருக்கு வரும்ண்ணே.
சரி, இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடு போடுறதுக்கு என்னென்ன காரணம்? நீங்கள் சொந்தமாக இப்போ ச- சம்பாரிச்சு மக்களுக்கு சாப்பாடு போட நினைக்கிறதுக்கு என்ன காரணம்?
எம்ஜிஆர் விஜயகாந்தோட பற்று அவர் அன்னதானம் பண்ணியிருக்காரு, அதனுடைய பாதிப்பு வந்து நானும் பண்ண நினைக்கிறேன்.
அவர் எப்படி சாப்பாடு போட்டாரோ அதே மாதிரி நீங்களும் போட நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இன்னைக்கு இதில் யார் யாருண்ணே பங்கேற்க வந்துட்டு இருக்கா?
இதில் பங்கேற்க வந்திருக்குது விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாமா செய்யது காசா செரிப்பு அவர்களும், மாவட்ட பொருளாளர் வந்து முத்துவேல் அவர்களும், மாவட்ட அவைத்தலைவர் ஜெயபாண்டி அவர்களும் வராங்க.
அப்புறம் ஒன் ஒன்று
ஒன்றிய செயலாளர் வந்து பொன்முருகன் வர்றார் வந்துக்கிறாரு. ம் கேப்டன் பண்ணனால அதனுடைய பாதிப்புனால நானும் வருஷம் வருஷம் பண்ணுவேன்.
ஏன்னா
என்னை பார்த்து நாலு பேரும் தருவம் பண்ணால் நல்லதான், எனக்கு அது சந்தோஷம் தான்.
இப்படி நீங்கள் போயிடுச்சு. இப்போ கேப்டனுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் பற்றா இருக்காரு, எல்லாமே அவர் செலவு பண்ணி இந்த இந்த அளவுக்கு ஓனா நீங்கள் அன்னதானம் பண்றீங்க.
ஆமா.
இப்போ அதுக்கு வந்து நீங்க தடை கொடுக்கலையாம்மா? எதுக்கு பண்றீங்கன்னு கேட்கலையாம்மா?
இல்ல இல்ல நல்லது செய்யும்போது நம்ம
எதுக்கு?
ஒத்துழைப்பு தான் கொடுக்கணும்.
சரிம்மா.
ஆமா.
இல்லை.
வளர்க தேமுதிக, வளர்க, வாழ்க அந்நியார். இன்று அகில உலக தலைவர், கோடான கோடி தொண்டர்களின் இதயத்தில் இருக்கும் எங்கள் தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாட கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று விருதுநகர் மேற்கு மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக கெங்கங்குளம் கெங்காகுளம் கிளையில் இன்று வெமு வெகு விமர்சையாக கேப்டன் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வருஷம் வருஷம் இந்த கிராமத்தில் கேப்டன் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கிராம கிளை செயலாளர் பாசமிகு வீராசாமி சகோதரர் வீராசாமி அவர்கள் மன்ற காலத்திலிருந்து கஷ்டப்பட்டு பாடுபட்டு நமது இயக்கத்திற்காக அதிகமாக உழைச்சிருக்காரு. அது மாதிரி ஒன்றிய கழக செயலாளரும் ஆற்றல் மிகு ஒன்றிய செயலாளர் சகோதரர் பொன்முருகன் அவர்களும் வருஷ வருஷம் வெகு சிறப்பாக நிறையா இடத்துல நாளைக்கு பண்ண போகிறோம். இன்னைக்கு இந்த கிராமத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த சமயத்தில் இந்த கிராம வீராசாமியும் அவர்களுடன் அவர்களுடன் இருந்து இந்த விழாவை சிறப்பிக்க பணியாற்றிய சகோதரர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி வருஷ வருஷம் இந்த கிராமத்தில் எங்கள் கேப்டன் பிறந்த நாளைக்கு சிக்கன் பிரியாணி போட்டு அன்னதானம் கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.